Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். பழவேற்காடு அருகே 6ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை தந்த தற்காலிக ஆசிரியருக்கு தர்ம அடி கொடுத்து பள்ளியில் பூட்டிய கிராம மக்கள். தற்காலிக ஆசிரியரை மீட்டு காவல் நிலையம் கொண்டு சென்று போலீஸ் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த கோரைக்குப்பம் மீனவ கிராமத்தில் இயங்கி வரும் நடுநிலைப் பள்ளியில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவி ஒருவருக்கு தற்காலிக ஆசிரியர் 50 வயதான இளஞ்செழியன் என்பவர் பாலியல் தொல்லை தந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மாணவி பெற்றோரிடம் கூறியதை தொடர்ந்து மீனவ மக்கள் பள்ளிக்கு வந்து தற்காலிக ஆசிரியர் இளஞ்செழியனுக்கு தர்ம அடி கொடுத்து வகுப்பறையில் வைத்து பூட்டினர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காட்டூர் போலீசார் வகுப்பறையில் பூட்டப்பட்ட தற்காலிக ஆசிரியரை மீட்டு காட்டூர் காவல் நிலையம் கொண்டு சென்று தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். 6ஆம் வகுப்பு மாணவிக்கு தற்காலிக ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறி தர்ம அடி கொடுத்து வகுப்பறையில் பூட்டிய சம்பவம் மீனவ கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சார், சார், ஒரு நிமிஷம்.
சும்மாருமா.
அதிகாரி பேசுறாங்க சார்.
ஏன் அங்க வர சொல்லு.
சார்.
ஏய், ரெண்டு பேரும் வா. பைக்ல ரெண்டு பேரும், அஞ்சு பேர் கூட வா. அஞ்சு பேர் வா. வா வா வா. ஏத்து வா, சீக்கிரம் எடு, வண்டி எடு. இந்த அவங்க அம்மாவுடைய ஃபோன் நம்பர், அவங்க கூட யாரும் வர்றது?